பூஷண்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. ஓம் ஐம் க்ளீம் ஷோ அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவாய் எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகாசரணம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மூலிகைகளோ இல்லை வந்து மற்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உணர்த்து அதாவது உயர்த்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பயன்பெறுங்க. நிறைய வசிய மூலிகைகள் இருக்குது. இப்போ இந்த வசிய மூலிகைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ப மனிதன் வந்து கோடீஸ்வரன் ஆக்கிடுமான்னு அது தவறான கருத்து. அதெல்லாம் ஆக்காதுங்க. உங்கள் இடம் ஒன்று வச்சுருப்பீங்க, அந்த இடத்த விற்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க, ஒரு நல்ல விலைக்கு ஓரளவுக்கு. ரொம்ப நீங்கள் அதுக்காக வந்து பத்தாயிரரூபா இடத்த நான் இருபதாயிரரூவாய்க்கு விற்கணும்னு ஆசைப்பட்டாலாம் முடியாது. ஒரு பத்தாயிரரூபா இடம் இடம் நல்லா கரெக்டு வேல்யூ, அந்த வேல்யூக்கு விற்கணும். ஆனால் விற்க முடியல. அதுக்கு ஜோதிடம் வந்து கண்டிப்பாக உபயோகப்படும். மூலிகைகள் வந்து கண்டிப்பாக உபயோகப்படும். நான் வந்து ஒரு ஹோட்டல் வச்சு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த ஹோட்டலில் வியாபாரம் வந்து கூடணும் அப்படின்னா இப்போ எனக்கு வந்து ரெண்டாயிரம் நடக்குது, மாதம் அறுபதாயிரம் நடக்குது, எனக்கு கட்டுப்படி ஆகலை. எனக்கு ஒரு நாலாயிரரூவா நடந்தால் எனக்கு கட்டுப்படி ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் ஜோதிடம் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பரிகாரமோ கோவில் வழிபாடோ மூலிகைகளோ யந்திரங்களோ வசிய தாயத்துக்களோ உங்களுக்கு வந்து அது வந்து உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஒருத்தர் வந்து உட்காந்து சார் என்னை வந்து ஒரு நூறு கோடிக்கு அதிபதி ஆக்கிடுங்க அப்படின்னா ஜோதிடம் ஹெல்ப் பண்ணாதுங்க. அது மாதிரிலாம் ஜோதிடர்கள் யாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களே பண்ணிவிட்டு அவங்களே உட்காந்துருப்பாங்க. அதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கஷ்டம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போடுறாங்க, இந்த சண்டையை வந்து நிறுத்தணும் அப்படின்னா நிறுத்தி கொஞ்சமாவது அவங்க ஒற்றுமையோடு இருக்கணும் அப்படின்னா பத்து தம்பதிகளில் ஒரு எட்டு பேரை இல்லைன்னா ஒரு ஏழு பேர், நீங்கள் ஏழை கூட விட்டுருங்க, ஆறு பேரை சரி பண்ண முடியுங்க. மிச்சம் நாலு பேர் பிரியிறது தான் அது தலையெழுத்து அப்படிங்கிறது தான். சரி, இந்த மூலிகைகளை வந்து சரியான முறையில் பயன்படுத்தினால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகள் இருக்குது. அதாவது சி சீதா செங்கழு நீர் அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது, நத்தை சூரி இருக்குது, பொன் ஊமத்தை இருக்குது, பாலகுரண்டி இருக்குது, மதிவணங்கி இருக்குது. மதிவணங்கி வந்து கணவன் மனைவி உறவு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். செஞ்சந்தனம் இருக்குது, கருங்காலி உங்களுக்கு தெரியும், நம்ம கருங்காலியில் வந்து வராகி சிலை கொடுத்துருக்கோம், அப்புறம் கருங்காலி மாலை கொடுத்துருக்கோம், கருங்காலி பிரேஸ்லெட் கொடுத்துருக்கோம், அப்புறம் சீதேவி செங்கழனி சொல்லியிருக்கேன், நில ஊமத்தை, வெள்ளை விஷ்ணு கிராந்தி, இது போன்ற மூலிகைகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை குன்றிமணி, பொன்னாங்கண்ணி கூட ஒரு மூலிகை தான். அந்த பொன்னாங்கண்ணியில் கரெக்ட் வெரைட்டி எடுக்கணும். சென்னாயுருவி, வெள்ளை இருக்குது, இது எல்லாமே மூலிகைகள். இது மாதிரி பல மூலிகைகள் இருக்குங்க. அப்புறம் வந்து நாகதாளின்னு ஒன்று இருக்குது. செய்வினைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு நிவர்த்தி வந்து இந்த இது நாகதாளி வேருங்கிறது இது இருக்குது. அப்புறம் நம்ம வந்து இந்த திருஷ்டி, மிகப்பெரிய செய்வினை தோஷங்கள் நீக்கக்கூடிய ஏர் சிங்கிங்கிற ஒரு வேர் வச்சுருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இது எல்லாம் எந்த அளவுக்கு பயன்படுங்கிறது கரெக்டாக புரிஞ்சுக்கணும்னா நமக்கு ஏமாற்றம்ங்கிறது கிடையாது. இது எல்லாமே இருபதுலேருந்து ஒரு நாற்பது பர்சன்ட் வரையிலும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதிகபட்சம் ஒரு அறுபது. ரொம்ப நேரம் உங்களுக்கு நல்லா இருந்தால் அதுக்கு மேலே கூட வேலை செய்யலாம். மேபி ஒரு சிலர் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மூலிகை மேலே பைத்தியமாக இருப்பாங்க, கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டே இருக்குங்க. இப்போ கூட நம்ம இடங்கள் விற்கிறதுக்கு வந்து விற்காமல் இருந்துச்சு, ஒரு க வில்லங்கங்கள் இல்லாமல் ஒரு கரெக்ட் ப்ரொசீஜரில் இருக்குது, இல்லை சின்ன வில்லங்கங்கள் இருக்குன்னா அது தீர்றதுக்கு நம்மக்கிட்ட பாதரச பிரயோகம்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது, அதை பண்ணுறோம், தீர்ந்துடுது. இப்போ நல்லா கவனிக்கணுங்க, உங்ககிட்ட இடம் இருக்குது, அதை விற்கணும், அதுக்கு உங்களுக்கு பணம் வரணும், இவ்வளோ தான் சப்ஜெக்ட்டுங்க. இடமே இல்லாத போது எனக்கு ஒரு இடம் வேணும், அதை விற்று நான் காசாக்குனது நீங்கள் செய்வீங்களான்னா ஜோதிடத்தில் முடியாது. அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோன்னா போதும். அஸ்ட்ராலஜி எங்கே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு வந்து இருக்கிறதை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நான் வந்து நல்லா படிக்கிறேங்க, எனக்கு வந்து ஒரு அஞ்சு மார்க்கில் வந்து சிஏ போகுது அப்படின்னா அந்த அஞ்சு மார்க்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து ஜோதிடம் ஹெல்ப் பண்ணுங்க. இல்லை சார் நான் வாங்குறதே அஞ்சு மார்க்கு தான், எனக்கு வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு மார்க் எக்ஸ்ட்ரா வேணும்னா அங்கே ஜோதிடம் ஹெல்ப் பண்ணாதுங்க. இருக்கிறத ஒரு ஸ்டெப்லைசர் மாதிரி இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு அஸ்ட்ராலஜி வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த மூலிகைகளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய திறன் கொண்டதுங்கிறத நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு போய் இறங்கிட்டு ஜோதிடர்கள் அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லக்கூடாது. இடம் கொடுத்தா தேனை தொட்டவன் நக்குவாங்கிற கதையாக எதையா ஒன்று யாராவது பண்ண தான் செய்வாங்க. எல் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதிக வட்டி தராங்கன்னு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு கம்பெனியாக நியூஸில் வருது. திரும்ப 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 அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன நம்பிக்கையில் பண்ணுறாங்க? அது மாதிரி தான் ஏமாத்துறாங்கன்னு தெரியுது. அப்புறம் ஏன் போய் பண்ணுறீங்க நீங்கள்? அன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறாரு, காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவர், காஞ்சிபுரத்தில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் டவுன் ஆகிடுச்சு சார், எல்லாமே போய்ட்டு இந்த கம்பெனியில் படங்களை இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க சார். அதில் அதேமாதிரி ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, திருப்பூர்காரர், கோயம்புத்தூருக்கு வந்தவர் சொன்னார், சார் ஒரு கம்பெனி வந்து திவால் ஆகிறது வந்து இந்த மாதிரி கம்பெனிகள் ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆகுது சார், அதுக்குள்ளே நம்ம சம்பாரிச்சிட்டு வெளில வந்துடலான்னு போட்டேன், ஆனால் இந்த கம்பெனி ஆறு மாதத்துல திவால் ஆயிடுச்சு சார். நான் அப்போ பார்த்துங்க உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு. நம்ம ஏதோ ரூபத்தில் சம்பாரிச்சு வெளில வந்து நினைக்கிறாங்க, அவருக்கு தெரியுது அந்த கம்பெனி திவால் ஆகும்னு. ஆனால் ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம எப்படியா ரிட்டர்ன்ஸ் எடுத்துக்கிட்டு வெளில வந்துடலாம் ஓரளவுக்கு சம்பாதிச்சிக்கிட்டு அப்படி தான் போட்டேன். இந்த ஆறாவது மாதம் போயிடுச்சு சார், அதனால் என் பணம் போச்சு சார் அப்படின்னாங்க. இந்த ஈமு கோழி வந்தபோது நம்ம நிறையா பேருக்கு அட்வைஸ் பண்ணுவோம், அதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. அதே போல் ஒரு காலத்தில் ஒரு கார்ஸ் கம்பெனிக்காரங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு ரிட்டையர்மெண்ட் பணத்தை கொண்டே போட போனாங்க. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு அட்வைஸ் பண்ணோம், நிறைய அட்வைஸ் பண்ணோம். அதில் ஒரு மூணு பேர் தான் கேட்டாங்க, மிச்சம் எல்லாம் காசு போட்டு போச்சு. அதனால் கரெக்டான ஒரு அட்வைஸ் வந்து அஸ்ட்ராலஜியில் கிடைக்கும். ஏற்றுக்கிற மனோபாவம் வேணும். மிகப்பெரிய குருட்டு அதிர்ஷ்டத்தை நம்பி ஜோதிட பக்கம் தயவு செஞ்சு போகாதீங்க. தவ ஒன்று கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ராசிகள்னு போட்டு யூடியூப்பில் போட்டு அவங்க வியூவர்ஸை கூட்டுறதுக்காக போகிறதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. இதெல்லாம் ஒரு போலியான விஷயங்கிறதுல தெளிவாக இருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.